முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் தமிழர் மீதான இனப்படுகொலையின் இன்னொரு சாட்சியமாக தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய மனித புதைகுழிகளில் ஒன்றாக உலகின் முன் அம்பலமாகி வருகின்றது. இதுவொன்றும் தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதலாவது மனித புதைகுழி அல்ல. ஏற்கனவே செம்மணி, மன்னார், சதோச உட்பட 30க்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனாலும் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த புதைகுழி பாரிய அச்சத்தை ஏற்படுத்தி வருகின்றது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மத்தியிலும் இது பெரும் பதட்டத்தையும் அவர்களின் நம்பிக்கையின் மீது பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வருகின்றது. காரணம், 1984ஆம் ஆண்டிலிருந்து 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிகின்ற வரைக்கும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய முழுமையான ஆக்கிரமிப்பு பிரதேசமாக கொக்குத்தொடுவாய் இருந்ததனால் மட்டுமல்ல, முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிந்த காலப்பகுதியில் வட்டுவாகலில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்த பெருமளவானவர்கள் என பல நூற்றுக்கணக்கானவர்கள் இராணுவ பேருந்துகளில் ஏற்றப்பட்டு இவ்வாறான முழுமையான இராணுவ கட்டுப்பாட்டு பிரதேசங்களுக்கே கொண்டு செல்லப்பட்டார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கான விடை தெரியாத நிலையில் கொக்குத்தொடுவாய் அவ்வாறு கொண்டு செல்லப்பட்டவர்களின் பாரிய புதைகுழியாக மாற்றப்பட்டிருக்குமோ என்ற பெரும் அச்சம்தான் தமிழ் மக்களை சூழ்ந்துள்ளது. கடந்த 29/6/2023 அன்று முல்லைத்தீவு மாவட்டத்தின் கொக்குத்தொடுவாய் மத்திய பகுதியில் ஸ்ரீலங்காவின் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீரிணைப்பினை மேற்கொள்வதற்காக கனரக இயந்திரம் கொண்டு நிலத்தினை தோண்டிய போது நிலத்தில் புதைக்கப்பட்ட நிலையில் மனித எச்சங்கள் சில கண்டறியப்பட்ட போதே இங்கும் ஒரு மனித புதைகுழி இருப்பது வெளியுலகிற்கு தெரிய வந்தது. இதுகுறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் அடுத்த ஓரிரு வாரங்களில், அதாவது ஜூலை மாதம் மனித எச்சங்கள் காணப்பட்ட பகுதியில் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியதிகள் எதுவுமின்றி மேற்கொள்ளப்பட்ட இந்த அகழ்வு பணிக்கு அப்போதே தமிழ் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியிருந்தது. எனினும் இந்த அகழ்வு பணி பல தடவைகள் இடைநிறுத்தப்பட்டு இதுவரை 3 கட்டங்களாக நடைபெற்றுள்ளன. மூன்றாவது கட்ட அகழ்வு பணியில் 40 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மூன்றாவது கட்ட அகழ்வு நடவடிக்கையில் 12 மனித எச்சங்கள் என இதுவரை மொத்தம் 52 வரையான மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டு மீட்கப்பட்டுள்ளன. இன்னும் எத்தனை மனித எச்சங்கள் இங்கு இருக்குமோ, எவ்வளவு தூரத்திற்கு இந்த புதைகுழி நீண்டு செல்லுமோ, இவற்றையெல்லாம் முழுமையாக தோண்டி எடுப்பதற்கு எவ்வளவு காலம் பிடிக்குமோ என்பது இதுவரை கணிப்பிட முடியாமல் இருக்கின்றது.
இந்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டாலும் இவைகள் அடையாளம் காணப்படுமா, பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைக்குமா என்பதும் கேள்விக்குரிய ஒன்றே. காரணம், இந்த இனப்படுகொலையை முன்னின்று நடத்திய ஸ்ரீலங்கா அரசும் அதன் பாதுகாப்புத்துறை சார்ந்த கட்டமைப்புகளுமே இந்த அகழ்வு பணியில் முன்னின்று செயற்படுகின்றனர். எனவே ஸ்ரீலங்கா அரசாங்கம் மேற்கொள்கின்ற இந்த அகழ்வுகள் மூலமாக தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்காது என்பது திண்ணம். அத்துடன் இந்த அகழ்வு பணிகள் ஒரு குறித்த முறைப்படி செய்வதாக தெரியவில்லை. சர்வதேச ரீதியிலே இந்த அகழ்வு பணிகள் எப்படியாக செய்யப்பட வேண்டும் என்பதற்கு பல நியதிகள் உண்டு. அந்த நியதிகள் எவையும் இங்கு பின்பற்றப்படுவதில்லை. சாதாரணமாக ஒரு புதைகுழியிலே ஒரு மனித உடலை தோண்டி எடுத்து செய்யப்படுகின்ற பரிசோதனைக்கும் இப்படியாக பல உடல்கள் கொண்ட மனித புதைகுழியாக இருக்கின்ற பகுதி தோண்டப்பட்டு எடுப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இதை செய்வதற்கான சர்வதேச நியதிகள் ஏராளமாக இருக்கின்றன. அந்த நியதிகளை பின்பற்றியே இந்த அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இங்கே அப்படியாக அகழ்வு பணிகள் இடம்பெறுவதாக தெரியவில்லை. இதனை விட கண்டறியப்படும் மனித புதைகுழிகளை தோண்டுவதை பல்வேறு காரணங்களை காண்பித்து தடுப்பது, அவற்றை ஆய்வு செய்பவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுப்பது, நிதி நெருக்கடிகளை காரணம் காட்டி ஆய்வு பணிகளை முடக்குவது, இது தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களை விசாரணை செய்வதை தடுப்பது என பல வழிகளிலும் இந்த புதைகுழி குறித்த உண்மை தகவல்களை கண்டறிவதை தடுப்பதில் ஸ்ரீலங்கா ஆளும் வர்க்கமும் அதன் பாதுகாப்பு கட்டமைப்புகளும் முன்னின்று செயற்படுவதை ஆதாரங்களுடன் ஐநா மனித உரிமை அமைப்பிற்கு கொண்டு சென்று சேர்த்திருக்கின்றார்கள். எனவே ஸ்ரீலங்கா இந்த அகழ்வு பணியில் ஈடுபடுவதென்பது தமிழ் மக்களுக்கு ஒருபோதும் நீதியை பெற்றுத்தரப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த விடயத்தில் சர்வதேசம் தலையிட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்த அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். மனித புதைகுழிகள் தோண்டப்படும் போது வெளிநாட்டு நிபுணர்களின் ஒத்துழைப்பு பெறப்பட்டு அந்த வழிமுறைகளின் ஊடாகவே அவை தோண்டி எடுத்து பாதுகாக்கப்பட வேண்டும். அவ்வாறு இடம்பெற்றாலேயே இங்கு கொல்லப்பட்டவர்கள் யார், எப்படி கொல்லப்பட்டார்கள், எப்போது, எத்தனை பேர் கொன்று புதைக்கப்பட்டார்கள் போன்ற பல கேள்விகளுக்கான விடைகளை கண்டறிய முடியும். அனைத்து தமிழர் தரப்புகளும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளும் இந்த அகழ்வானது சர்வதேச நியமங்களுக்கு அமைய சர்வதேச கண்காணிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான போராட்டங்களையும் தமிழ் மக்கள் நடத்தி வருகின்றார்கள். கொக்கு தொடுவாய் மட்டுமல்ல, இன்னும் கண்டறியப்படாமல் ஏராளமான மனித புதைகுழிகள் தமிழர் தாயகமெங்கும் இருக்கலாம். ஸ்ரீலங்கா ராணுவம் விலக மறுக்கும் தமிழர் தாயக பிரதேசங்கள் மற்றும் ராணுவம் வெளியேறி தமிழர்கள் குடியேறிய பகுதிகளில் வலுக்கட்டாயமாக அமைக்கப்படும் விகாரைகளுக்கு கீழேயும் இவ்வாறான மனித புதைகுழிகள் இருக்கக்கூடுமோ என்ற கேள்வி தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கின்றது.
குறிப்பாக வட்டுவாகல் மற்றும் கேப்பாப்புலவு உள்ளிட்ட இராணுவ முகாம்களில் பாரியளவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரைகளை சுட்டிக்காட்டிய முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன், இராணுவ முகாம்களில் அவ்வாறு பாரிய அளவில் விகாரைகள் நிர்மாணிக்கப்பட வேண்டிய அவசியம் என்ன என கேள்வி எழுப்பியிருந்தது இங்கு கவனிக்கத்தக்கது. இராணுவ முகாம்களை அகற்றினால் மேலும் பல மனித புதைகுழிகள் அங்கும் வெளிப்படும் என்பதுதான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் கருத்தாகவும் உள்ளது. உலகத்தில் இலங்கை தீவில் தான் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகமானதென்று ஐக்கிய நாடுகளின் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் செயற்குழு தனது அறிக்கையில் ஒருமுறை குறிப்பிட்டிருந்தது. எனவே உலகத்தில் எங்கும் இல்லாதவாறு சுமார் 2700 நாட்களுக்கு மேலாக தங்கள் உறவுகளை தேடி போராடி வரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க, உண்மையை கண்டறிந்து சொல்ல சர்வதேசம் முன்வர வேண்டும். உறவுகளை தேடி போராடி கொண்டிருந்த பலர் இப்போது உயிருடன் இல்லை. எஞ்சியிருக்கும் ஏனையவர்களுக்கு என்றாலும் தங்கள் வாழ்நாளில் தங்கள் உறவுகளுக்கு என்ன நடந்ததென்பதை அறிந்து கொள்வதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை, ஐநா வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் செயற்குழு போன்றன வழிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதற்கு கொக்குத்தொடுவாய் விடயத்தில் இவர்கள் நேரடியாக தலையிட வேண்டும். தமிழர் இனப்படுகொலையை தடுப்பதற்கு தலையிடாத சர்வதேச சமூகம் உக்ரைனில் ரஷ்ய படையினரால் கொன்று புதைக்கப்பட்டவர்களை கண்டறிவதற்கு துடியாக துடிக்கும் சர்வதேச சமூகம் தமிழர் தாயகத்தில் இவ்வாறான புதைகுழிகள் இருப்பதை கண்டறிவதற்கும் கண்டறியப்பட்ட புதைகுழிகளின் உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வருவதற்கும் முன்வர வேண்டும். அதனை விடுத்து அந்த புதைகுழிகளை இடையிடையே போய் பார்வையிட்டு வருவதால், உண்மைகளை கண்டறிய வேண்டும் என அறிக்கைகளை வெளியிட்டு வருவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. சர்வதேசம் இந்த விடயத்தில் நேரடியாக தலையிடாது போனால் ஏற்கனவே தமிழர் தாயகத்தில் கண்டறியப்பட்டு மறைக்கப்பட்ட மனித புதைகுழிகள் போல் நாளை கொக்குத்தொடுவாய் புதைகுழியும் மறைக்கப்பட்டு மறக்கடிக்கப்பட்டுவிடும்.